ஏம்மா வந்துட்டேம்மா. ஏன் நீ தொடச்சிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, அழுக்கு காலோட உள்ள வர. போ போய் கொல்லப்புற வழியாவா.
ஏம்மா நானே பஸ்ஸில் சீட்டு கிடைக்காம நின்றுட்டு வந்துட்டு இருக்கேன். எவ்வளோ டயர்டாக இருக்குது தெரியுமா? என்ன போய் கொல்லப்புறம் வழியாவா வெள்ளப்புறம் வழியாவான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி அப்படியே வா, வந்து அழுக்கு காலோடே வா, எல்லாத்தையும் அழுக்கு பண்ணு. அழுக்கு பண்ணிட்டு மறுபடியும் ஹாலை தொடச்சு விடு பாப்போம்.
என்னது ஹாலை துடைக்கணுமா? நான் இப்போ தானம்மா வந்தேன்.
அப்புறம் தொடச்ச விட அழுக்கு பண்ணா யார்டி மறுபடியும் துடைக்கிறது? எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு, நீயே வந்து தொடச்சு விடு.
இல்லை இல்லை, நீயே தொட, நான் அந்த கொல்லப்புறம் வழியாவே வரேன்.
வேலை பார்க்குற அந்த என்னமா சாகுறாளுக. எப்பா எனக்குன்னு வந்து பிறந்திருக்காளுக பாரு. ஒரு நல்ல நாள் பெருநாள் கூட உதவி செய்யறதில்ல. இவளுகளெல்லாம் என்னத்த சொல்றது.
அப்பா வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரே டயர்டாக இருக்கு. சரி கொஞ்ச நேரம் ஃபோனை பார்ப்போம்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, அதுக்கு மேல எனக்கு தெரியாதே.
எம்மா எம்மா நான் வந்துட்டேம்மா.
ஏய் மது, அம்மா என்ன பண்ணிருக்கா தெரியுமா?
என்னடி பண்ணியிருக்கா? அம்மா கார்த்திகை ஸ்பெஷலாக பாயசம் பண்ணியிருக்காங்களே. பாயசமா?
ஆமா, சேமியா பாயசம்.
எப்போ பண்ணா பாயசம்?
நீ வர்றதுக்கு முன்னாடி தான், சுமார் ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாளா? அப்படா அது சேமியா பாயசமாக இருக்காது, சேமியா கல் அல்வாவாக தான் இருக்கும்.
ஆமா மது, கரெக்டா அப்படித்தான் இருக்கும். என்ன?
ஆமாம்.
என்னடி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, சத்யா சொன்னா நீ சேமியா அல்வா பண்ணியிருக்கியாமே, அதான் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
சேமியா அல்வா இல்ல மது, சேமியா பாயசம் பண்ணிருக்கேம்மா.
அந்த பாயசம் தாம்மா, நீ எப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பண்ணிட்ட தானே, இப்போ அது அல்வாவாக மாறி இருக்கும், அதான் அல்வானே சொல்கிறோம்.
திமிரடி உங்களுக்கெல்லாம் செஞ்சு தரேன்ல, அதான் கொழுப்பு. சரிம்மா சரி, போய் மூஞ்சி காலெல்லாம் கழுவிட்டு ஆளுக்கு ஒரு வேலையா பாருங்க, நேரமாச்சு விளக்கேத்தணும்.
எம்மா இப்போ தானம்மா வந்திருக்கேன், அதுக்குள்ளே வேலை பார்க்க சொல்கிற? ஓ, உனக்கு நாங்கள் வேலை பார்த்து தரனால இப்படி சிரிக்கிற, இல்லைன்னா நான் உங்கள் பாயசத்தை கலாச்சி பேசினதுக்கு இந்நேரம் எங்களை இருக்க விட்டுருப்பியா?
ஏய் கதை பேசாதீங்கடி, உட்காந்து உட்காந்து பேசினா பொழுதுதான் போகும். மணி பத்தியா இப்பயே 5:30 ஆயிடுச்சு. போ சத்யா, போய் நீ வாச தொலைச்சு கோலம் போடு. மது நீ வாமா, வந்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், திரி போட்டு எண்ணெய் ஊத்து.
வந்து தொலைகிறேன், வேற என்ன பண்ணுறது?
என்ன பொழுதே போக மாட்டேங்குது. மணி என்ன? ஆ, 5:30 ஆயிடுச்சா? சரி, ராஜாக்கா லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ஏங்க ஏங்க, பாப்பா எந்திரிச்சோனே பாப்பாவை பார்த்துக்கோங்க. நான் இந்த ராஜாக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏன் சின்ன பொண்ணு இந்த டயத்துல போற?
ஏங்க, இன்னைக்கு கார்த்திகைங்க. எல்லார் வீட்லயும் அழகழகா விளக்கு வச்சிருப்பாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு வீட்லயே இரு சின்ன பொண்ணு. பாப்பா எந்திரிச்சா கத்த ஆரம்பிச்சிருவா. அம்மா வேற அப்புறம் திட்டுவாங்க சின்ன பொண்ணு.
ஏங்க, ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் கூட சமாளிக்க முடியாதா?
யாரு நீ போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துருவ. இதெல்லாம் நம்பணும் அப்படிதானே?
ஏங்க பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி சின்ன பொண்ணு, அம்மாட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ.
இங்கே பாருங்க, அம்மாட்ட சொல்லிட்டு போ, கொஞ்சம் கணத்துல கிள்ளிட்டு போ, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் நேராக போவேன். ஹாலில் மட்டும் ராஜமாதா உட்காந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரட்டா மாமே டுருன்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு போயிடுவேன்.
ஏய் சின்ன பொண்ணு,
சும்மா இருங்க, சின்ன பொண்ணு வெள்ளைக்கண்ணுன்னு.
அம்மாட்ட சொல்லிட்டு போ சின்ன பொண்ணு.
ம் ம் வாசல்லே நந்தி மாதிரி உட்காந்துருக்கா. அத்தை.
என்ன?
இல்லத்த, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன் அத்தை.
இந்த நேரத்தில் வெளியே போற? எங்க போற?
இல்லத்த, இன்னைக்கு கார்த்திகையில், அதான் விளக்கெல்லாம் அழகா போட்டிருப்பாங்க அத்தை. நான் போய் பார்த்துட்டு வரேன் அத்தை.
அந்த பரங்கி மேலே நான் சீர் கொண்டு வந்த எல்லா விளக்கும் இருக்கு. இறக்கி கீழே ஒன்றுனா போட்டு போட்டு பாரு. பார்த்து நீங்கள் வீட்டிலே உட்காரு.
கிழவி எப்படி பேசுறா?
ஏய் என்ன இன்னும் போலையா உள்ள?
அம்மா.
உனக்கு என்ன?
ஏங்க, உங்க அம்மா ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஒழுங்கா என்னை விட சொல்லுங்க, இல்லைன்னா அவளை தான் பாத்துக்கோங்க.
சின்ன பொண்ணு அமைதியா பேசு.
ஏய் என்ன அங்கே குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, அவ போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துருவாம்மா, போகட்டுமா?
பிள்ளை இப்போ எந்திரிச்சிரும். யார்தான் உட்காந்து பாப்பா? நீ உட்காந்து வேலைன்னு உட்காந்துடுவ, என்னாலாம் பார்க்க முடியாது. அவளை ஒழுங்கா வீட்டிலே இருக்க சொல்லு.
ஏங்க, நான் போயிட்டு வரேங்க. அங்க சுண்டல் பொங்கல் ஏதாவது தருவாங்க, கொண்டு வரேன். ரெண்டு பேரும் வாயில போட்டு உட்காருங்க.
என்ன சொன்ன? வாயில போட்டு உட்காரணுமா? ஏய் எங்க போற? நில்லு. என்னடா இப்படி கல்லூனி மங்கமா நிக்கிற? அவ எப்படி உன்னை மதிக்காம போறா பாத்தியா? உன்னை பத்தி தாய்க்கு அவளைதான் மரியாதை. என்னத்த சொல்றது, எல்லாம் என்ன சொல்லணும்.
அம்மா வந்துருவாம்மா ஒரு 10 நிமிஷத்துல.
நானும் பார்க்குறேன்டா அந்த 10 நிமிஷம் எவ்வளோ தூரம் வரைக்கும் போகுதுன்னு.
சரி, கோலம் போட ஆரம்பிப்போம்.
ஆஹா, என்ன ஒரு அழகான கோலம் போட்டிருக்கேன். திறமைக்கு தான் பரிசு போ. சத்யா, உனக்குள்ள இவ்வளோ திறமைலாம் இருக்கா? சரி, போய் அம்மா கூட்டு வந்து காட்டுவோம். எம்மா எம்மா
எம்மா,
என்னடி கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டியா? ஆமாம்மா, வந்து பாருங்கம்மா. உலகத்துல என்ன மாதிரி யாருனாலையும் போட முடியாது, அந்த அளவுக்கு போட்டிருக்கேன். வாங்கம்மா வந்து பாருங்க. ஏய் மணியாச்சுடி, விளக்கு வைக்கிறப்ப பாக்குறேன்டி.
எம்மா யாருமே வர மாட்டேறீங்க போங்க.
சரி சரி, மதுவை டிவி ஆன் பண்ண சொல்லி திருவண்ணாமலையில விளக்கேத்திட்டாங்களான்னு பார்க்க சொல்லு.
ஆ சொல்றேம்மா.
ஏ மது, ஏண்டி அங்க போய் கூப்பிடுறீ? காதுக்கு ரெண்டு கத்திட்டு இருக்கா.
இன்னும் ஏத்தல.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம
ஆ எம்மா விளக்கு ஏத்திட்டாங்கம்மா, ஏத்துங்க. எம்மா ஏத்திட்டீங்களா? எம்மா விளக்கு ஏத்துங்கம்மா, அங்க ஏத்திட்டாங்கம்மா. ஏம்மா சாமி படம்லாம் அழகா இருக்குமா, அந்த பூவெல்லாம் சூப்பரா இருக்கு.
அப்படியாம்மா, நல்லா இருக்கா? போங்கம்மா, ஆளுக்கு ஒரு விளக்கா எடுத்து வாசப்படி, அப்புறம் குத்து விளக்கு எடுத்து கோலத்து முன்னாடி வைங்க, எல்லாம் பண்ணுங்கம்மா.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரிங்கம்மா. மது, நான் அந்த குத்து விளக்க கோலத்தில் வைக்கிறேன், நீ இந்த விளக்கெல்லாம் படியில் அழகா வையுமா.
ம் சரிக்கா.
மது, எப்படிம்மா இருக்கு? கரெக்டாக வச்சிருக்கேனா?
ம் கரெக்டாக இருக்குக்கா, அழகா இருக்கு. சத்யா எப்படி கரெக்டாக வச்சிருக்கேனா?
ம் கரெக்டாக இருக்கு மது, அதே மாதிரி வை எல்லாத்தையும்.
சத்யா வீடே பார்க்க அழகா இருக்குல்ல?
ஆமாம் மது, சூப்பராக இருக்கு, நம்ம வீடே அப்படியே ஜொலிக்குது.
ஏ சத்யா, மது
வாங்கத்த.
வாங்க அத்தை.
என்னம்மா விளக்கெல்லாம் வச்சிட்டீங்க போலயே.
ஆமாத்த, இந்த கோலம் எப்படி இருக்குத்த? நல்லா இருக்கா? நான் தான் போட்டேன்.
ம் சூப்பரா இருக்குமா, அழகா வடிவா போட்டிருக்க.
எத்த விளக்கெல்லாம் எப்படி இருக்கு?
ஏம்மா விளக்கெல்லாம் நீ தான் செஞ்சியா?
எத்த என்னால் எப்படித்தான் செய்ய முடியும்?
இல்லைம்மா, சத்யா கோலத்தை காமிச்சு நான் போட்டது எப்படி இருக்குன்னு கேட்டா, அதான் நீ விளக்க காமிச்சு கேட்டியா, ஒருவேளை நீ தான் பண்ணியோன்னு நினச்சேன்.
இல்லத்த நான்லாம் போடல, கடையில் தான் வாங்கினோம்.
ம் சூப்பர்மா, நல்லா இருக்கு.
வா சின்ன பொண்ணு.
விளக்கெல்லாம் சூப்பரா இருக்குக்கா. சாமிலாம் கும்பிட்டீங்களா?
ம் கும்பிட்டாச்சுமா. வா உள்ள வா, பாயசம் செஞ்சிருக்கேன், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அதுக்காக தானே அவளை ஏச்சி பேச்சு வாங்கிட்டு வந்தது. வாங்க போவோம்.
சத்யா கேட்டியா, அம்மா பாயசம் கொடுக்க போறாங்களா சின்ன பொண்ணு அத்தைக்கு?
ஆமா மது, சின்ன பொண்ணத்தை ஃபர்ஸ்ட் வாய் வச்சோடனே என்னக்கா இது அல்வா அப்படின்னு சொல்ல போறாங்க.
ஆமா பாத்தியா?